தேவனும் நானும், நான் அவரோடு மட்டும், அவர் என்னோடு மட்டும் அப்படிங்கிற அந்த தனித்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னால் பெனியலின் அனுபவத்தை கர்த்தர் காண செய்வார். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். எல்லாரும் கர்த்தருக்குள்ளே நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வருஷத்தின் கடைசி பகுதிக்குள்ளாய் நாம் கடந்து செல்கிறோம். இன்னும் சில நாட்கள் தான், விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கான நாட்கள் தான் நமக்கு முன்பாக இருக்கிறது. இதற்குள்ளாக நம்ம முடிக்க வேண்டிய கமிட்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருக்கும். இந்த ஒரு வருஷத்தில் நம்ம எதெல்லாம் எதிர்பார்த்தோம், எதெல்லாம் நிறைவேறினது, எதெல்லாம் நிறைவேறலை, இன்னும் முடிக்க முடியாத காரியங்களை எப்படி முடிக்கிறது, இப்படி பலவிதமான குழப்பங்கள் நமக்குள்ளே இருக்கும். ஒரு முழுமை பெறுகிற அனுபவத்தை நோக்கி நம்ம ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேச விரும்புகிற காரியம் என்னென்னா, பெனியலின் அனுபவம் உங்களுக்குள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி. வேதத்தில் இந்த வார்த்தையை யாக்கோபினுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு பெனியேல் என்று பெயரிடுகிறார். ஆதியாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் கடைசி பகுதியில் அவர் இப்படி சொல்லுகிறார், அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று பெயரிட்டார். இந்த பெனியேலின் அனுபவம் என்னவென்று சொன்னால், தேவனை முகமுகமாய் தரிசிக்கிற அனுபவம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான போராட்டங்கள், எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருக்கிறது என்றால் அது எல்லாத்துக்கும் தீர்வு என்ன தெரியுமா? அவரை முகமுகமாய் தரிசிப்பது தான். யாக்கோபுடைய வாழ்க்கையை பாருங்க, எப்படியாவது தகப்பனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விருப்பம். தன்னுடைய சகோதரன், மூத்த சகோதரனாகிய ஏசா தாகத்தால் தவிக்கும் போது, பசியினால் வாடும் பொழுது சாதாரணமான ஒரு கூழை காய்ச்சி கொடுத்துட்டு சேஷ்ட புத்திர பாகத்தை, அதாவது தகப்பனுடைய மூத்த குமாரனுக்கு கொடுக்கப்படுகிற அந்த புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொண்டார். அடுத்தது தாயினுடைய ஆலோசனையின்படி தகப்பனாகிய ஈசாக்கு ஆசிர்வதிக்க விரும்பி ஏசாவரிடத்தில் நல்ல சாப்பாடு கொண்டு வாப்பா, நான் சாப்பிட்டு உன்னை ஆசீர்வதிக்கன்னு சொன்னப்ப இந்த யாக்கோபு அதை கொண்டு போய் கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டார். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்ட பிறகு ஏசாவினுடைய கோபம் எழுந்தபடினால் அந்த ஊருக்குள்ளே இருக்க முடியல. அடித்து விரட்டப்படாத சூழ்நிலையாக ஓடினான். அடித்து விரட்டல, அவ்வளோதான், கொலை பண்ணிடுவேன்னு ஏசா மிரட்டும் பயந்து ஓடினான். மாமனுடைய வீட்டுக்கு போனான். அங்கே போய் அவருடைய ஆடுகளை மேய்த்து அதன் மூலமாய் வருமானம் ஈட்டி, இப்படி ஒரு பெரிய ஸ்டோரி யாக்கோபுடையது. ஒரு கட்டத்தில் யாக்கோபு சொல்லுகிறார், நான் இந்த யோர்தானை கோலும் கையுமாய் கடந்தேன், இப்பொழுதோ இவ்விரு பரிவார கூட்டங்களை உடையவனாய் இருக்கிறேன். அவ்வளோ ஆசீர்வாதம் பெருகிடுச்சு, ஆயிரக்கணக்காக ஆசீர்வாதங்கள் பெருகினது. ஆனாலும் அவருடைய ஆசீர்வாதங்கள் முழுமை பெறவில்லை. பயம். ஏசாவை கண்டு அன்னைக்கு தனிமையில் இருக்கும்போது எப்படி பயந்தாரோ அதே பயம். வருஷ துவக்கத்தில் இருந்ததை விட இன்றைக்கி நம்ம நிலைமை நிறையா மாறி இருக்கும், நிறைய ஆசீர்வதிக்கப்பட்டிருப்போம். ஆனால் இருதயத்துக்குள்ளே அந்த சமாதானம் இருக்காது. நான் எதையோ ஒன்றை பெற்றுக்கொண்டேன், இந்த வருஷத்தில் ஏதோ ஒன்று நான் அச்சீவ் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு நிறைவு இருக்காது. அந்த நிறைவு இல்லைன்னு சொன்னால் ஒரு வெறுமையோடு அடுத்த வருஷத்தை துவங்குகிறதாக இருக்கும். இந்த வெறுமை மாற வேண்டும் என்று சொன்னால் பெனியலின் அனுபவம் வேண்டும். இந்த பெனியலிலே யாக்கோபு தேவனை முகமுகமாய் தரிசித்தார். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? கர்த்தரை நீங்கள் தரிசிக்கணும்னா செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்குது. ஆதியாகமம் 32:24 சொல்லுகிறது, யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். அப்பொழுது ஒரு புருஷன் பொழுது விடியும் அளவும் அவனோடே போராடி அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார். அதனால் அவன் போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கிற்று. அவர், நான் போகட்டும், பொழுது விடுகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன் என்றான். அவர், உன் பெயர் என்னவென்று கேட்டார். யாக்கோபு என்றான். அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனுஷனோடும் போராடி மேற்கொண்டாயே என்றார். எவ்வளவு ஆச்சரியமான அனுபவம் பாருங்க. பொழுது விடியும் அளவும் தேவனோடு போராடி மேற்கொண்டார். அதுக்கான காரணம் என்ன தெரியுமா? பிந்தி தனித்திருந்தான். இன்றைக்கு இந்த வருஷத்தின் கடைசி பகுதி எதிர்கொள்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், உங்கள் வாழ்க்கையில் இந்த 365 நாள் உடைய ஒரு வருஷத்தில் பெரும் பகுதியை நீங்கள் கழிச்சிட்டீங்க. இன்னும் விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் நாட்கள் இருக்கிறது. கூடி போனால் ஒரு 5 நாள் இருக்கும், அவ்வளோதான். இந்த 5 நாளே அல்லது 4 நாள் இருக்கும். இந்த நாளில் ஒரு நாளாகிலும் பிந்தி தனித்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே கடந்து போங்க. தேவனும் நானும், நான் அவரோடு மட்டும், அவர் என்னோடு மட்டும் அப்படிங்கிற அந்த தனித்திருக்கிற அனுபவத்துக்குள்ளே உங்களை ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னால் பெனியலின் அனுபவத்தை கர்த்தர் காண செய்வார். யாக்கோபுடைய பேரையே மாற்றினார். இனி நீ எத்தனை ஏமாற்றுக்காரன் அல்ல, இனி நீ ஆசீர்வாதம் இல்லாதவன் அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று மாற்றினார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் இந்த பெனியலின் அனுபவத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. யாக்கோபு தன் மாம்ச பலத்தினால் எவ்வளவோ ஓடி இரு பரிவார கூட்டங்களை பெற்றுக்கொண்டும் இருதயத்தில் சமாதானம் இல்லாமல் சந்தோஷம் இல்லாமல் சஞ்சரித்தது போல இந்த ஒரு வருடம் முழுவதையும் நாங்கள் ஓடி நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கிப்பார். யாக்கோபு கடைசி நிமிடத்தில் நானும் தேவனும் என்று சொல்லி பிந்தி தனித்திருந்த அந்த அனுபவத்திற்கு உட்பட்டது போல எங்களை நாங்கள் உம்முடைய கைகளில் தருகிறோம். உம்மோடு இணைந்து ஜீவிக்கிற நல்ல ஒரு ஜீவியத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.